வணக்கம் அன்பு மக்களே, இந்த பதிவில் நாம் பார்க்க இருப்பது எண் கணித வாராந்திர ஜாதகம். இந்த ஜூன் மாதம் 2ஆம் தேதி முதல் 8ஆம் தேதி வரை உள்ள உங்கள் பிறப்பு தேதி எண் 1, 2, 3ஆம் தேதிக்குரிய வாராந்திர ஜாதக பலனை விரிவாக நாம் பார்ப்போம். நீங்கள் ஏதேனும் ஒரு மாதத்தின் 1, 10, 19 அல்லது 28ஆம் தேதிகளில் பிறந்திருந்தால் உங்கள் பிறப்பு எண், உங்களுடைய பிறப்பு தேதி எண் ஒன்றாக இருக்கும். இந்த பிறப்பு எண் ஒன்னின் மக்கள் மிகவும் முறையானவர்கள் மற்றும் இவர்கள் தங்களின் வாழ்க்கையில் வெற்றி பெற உதவும் தொழில்முறை நுட்ப அறிவு சார்ந்த அணுகுமுறையை தங்களது செயலாக்கத்தில் காட்டி உழைக்கிறார்கள். இந்த வாரம் நீங்கள் உங்களின் தொழில் சார்ந்த பயணங்களுக்கு செல்ல நேரிடலாம். இதன் மூலம் உங்கள் தொழிலில் நீங்கள் பிஸியான ஒரு கால அட்டவணையை கொண்டு செயல்பாட்டில் இருப்பீர்கள். இந்த வாரத்தில் இந்த பிறப்பு எண் ஒன்னின் மக்கள் தங்களின் ஆன்மீக நோக்கங்கள் சார்ந்தும் சில பயணங்களை திட்டமிட்டு செயல்படுத்துவார்கள். இதற்காக பயணம் செய்யக்கூடிய சூழலும் இருக்கிறது. மேற்குறிப்பிட்ட சில தொழில் பயணங்கள் மூலம் நல்லதொரு பண ஆதாயத்தை இவர்கள் அடைவார்கள். இந்த வாரத்தில் இந்த பிறப்பு எண் ஒன்னின் மக்கள் பல்வேறு வாழ்க்கை அம்சங்களிலும் தங்களின் தனித்துவத்தை காட்டி வாழ்வில் முன்னேறுவார்கள். பிறப்பு எண் ஒன்னின் மக்களுடைய காதல் உறவு என்று பார்க்கும்போது இந்த வாரத்தில் இவர்கள் தங்கள் வாழ்க்கை துணையுடன் நல்லதொரு நல்லுறவு இருப்பதால் சுமூகமாக குடும்ப வாழ்க்கை செல்லும். பிறப்பு எண் ஒன்னின் மக்கள் தங்கள் காதலிக்கும் காதலியுடன் அல்லது காதலருடன் நல்ல விதமான ஒரு தொடர்பை பேணுவதால் இவர்களின் முகத்தில் ஒரு இனிமையான புன்னகையை ஒளிரவிட்டு பிரகாசிப்பார்கள், நடமாடுவார்கள். இந்த வாரத்தில் இவர்கள் தங்கள் வாழ்க்கை துணையுடன் சாதாரண சுற்றுலா பயணங்களுக்கு செல்லவும் வாய்ப்புகள் இருக்கிறது. இந்த பயணம் இவர்களுக்கு இவருடைய வாழ்க்கையில் ஒரு மறக்க முடியாத பயணமாக அமையும் என்று திடமாக நம்பலாம். மற்றும் இவர்கள் தங்கள் வாழ்க்கை துணையுடன் சேர்ந்து குடும்பத்தில் உள்ள அதிக பொறுப்புகளை பகிர்ந்து கொண்டு செயல்படுவார்கள். இதன் மூலம் குடும்பத்தில் நிலவும் சில பிரச்சனைகளை தீர்த்து வைக்கக்கூடிய சூழல் உருவாகி அதில் மகிழ்ந்து வாழ்வார்கள். பிறப்பு எண் ஒன்னின் மக்கள் தங்கள் வாழ்க்கை துணைக்கு அதிக மதிப்பு கொடுப்பார்கள். மற்றும் பிறப்பு எண் ஒன்னின் மக்கள் தங்கள் காதலியுடன் அல்லது துணையுடன் சுமூகமான ஒரு உறவை வளர்ப்பதில் நல்லதொரு முன்மாதிரியாக செயல்பாட்டில் இருப்பார்கள். பிறப்பு எண் ஒன்னின் மக்கள் கல்வி சார்ந்து பார்க்கும்போது இந்த வாரத்தில் இவர்களின் தொழில்முறையில் பயிற்சியில் படிப்பதன் மூலம் தங்கள் படிப்பை மேம்படுத்த இவர்களுக்கு சாதகமான நடவடிக்கைகளை எடுக்கக்கூடிய சூழல் இருக்கிறது. பிறப்பு எண் ஒன்னின் மக்களுக்கு மேலாண்மை மற்றும் இயற்பியல் போன்ற படிப்பு ஸ்தலங்கள் நன்கு அமையும். அதில் இவர்கள் அதிக ஆர்வம் காட்டி செயல்படுவார்கள். பிறப்பு எண் ஒன்றின் மாணவர்கள் தங்களின் போட்டித் தேர்வுகளுக்கு தயாராவது இந்த வாரம் மிகவும் இவர்களுக்கு உதவியாக இருக்கும். மேலும் அதனால் அந்த தேர்வில் அதிக மதிப்பெண் பெறுவதற்கான சிறந்த வாய்ப்புகள் இவர்களிடம் தற்சமயம் மேலோங்கி இருக்கும். அதே நேரத்தில் பிறப்பு எண் ஒன்றின் உடன் படிக்கும் சக மாணவர்கள் மற்றும் நண்பர்களை விட இவர்கள் தங்களின் படிப்பில் உயர்ந்த இடத்தை பெற்று நலமாக இருப்பார்கள். பிறப்பு எண் ஒன்றின் மக்களுடைய தொழில்முறை சார்ந்து பார்க்கும்பொழுது நீங்கள் வேலையில் சிறந்து விளங்குவீர்கள் மற்றும் நீங்கள் பொதுத்துறை வேலையில் இருந்தால் உங்களுக்கு உச்சகட்ட ஆதாயத்தை நீங்கள் அந்த வேலையில் அறுவடை செய்ய முடியும். அதே நேரத்தில் பிறப்பு எண் ஒன்றின் மக்கள் பதவி உயர்வுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்கிறது. பதவி உயர்வு கிடைத்தால் அது சம்பளத்துடனே கிடைக்கும். பிறப்பு எண் ஒன்றின் மக்கள் வணிகத்தில் இருந்தால் இந்த வணிக மக்கள் அவுட்சோர்சிங் டீலிங் மூலம் நல்ல வாய்ப்பை, நல்லதொரு லாபத்தை அறுவடை செய்யலாம். மற்றும் இவர்கள் புதிய பங்குதார கூட்டாண்மைகளில் ஈடுபடுவதற்கான வாய்ப்புகளும் இருக்கிறது. இதனால் இவர்கள் தொழில் வளர்ச்சி பெற்று நல்லதொரு ஆதாயத்தையும் லாபத்தையும் பெறுவார்கள். இதில் பிறப்பு எண் ஒன்றின் மக்கள் எதிர்பார்த்ததை விட தங்கள் வணிகத்தை பொறுத்தமட்டில் நல்ல வருமானத்தையும் நல்ல ஒரு பலனையும் வியாபாரத்தையும் எதிர்பார்க்கலாம். பிறப்பு எண் ஒன்றின் மக்களுடைய ஆரோக்கியம் சார்ந்து பார்க்கும்பொழுது இந்த வாரம் இவர்கள் மிகுந்த ஆடம்பரத்துடனும் உற்சாகத்துடனும் ஆரோக்கியத்துடனும் இருப்பார்கள். இது இவர்களது வழக்கமான செயற்படும் உடற்பயிற்சிகளை மேற்கொள்வதன் மூலம் இது சாத்தியமாகிறது. இந்த வாரம் இவர்கள் தங்களின் மிகவும் ஆரோக்கியத்தை நலமாக பாதுகாப்பார்கள். இதனால் பிறப்பு எண் ஒன்றின் மக்களின் தங்கள் ஆரோக்கியமான வாழ்க்கையை இந்த வாரத்தில் அனுபவிக்க முடியும். பரிகாரம் மற்றும் ஆலோசனை என்பது ஞாயிற்றுக்கிழமை சூரிய பகவானை வணங்கி அவருக்கு நீர் அர்க்கியம் தந்து ஓம் சங்கர சூரிய நாராயணனை போற்றி என்று அவருடைய நாமத்தை உச்சரிப்பது உங்களுக்கு நலமாக இருக்கும். அடுத்து நீங்கள் எந்த மாதத்திலும் 2, 11, 20 மற்றும் 29ஆம் தேதியில் பிறந்திருந்தால் உங்களுடைய பிறப்பு எண் 2ஆக இருக்கும். இந்த பிறப்பு எண் இரண்டின் மக்கள் தங்கள் முடிவுகளை எடுக்கும்போது சற்று குழப்ப மனநிலையில் சந்திக்க நேரிடும். இல்லை குழப்பத்துடன் முடிவுகளை எடுப்பார்கள். இதனால் இந்த வாரம் இவர்களின் வளர்ச்சிக்கு இந்த குழப்பமான ஒரு மனநிலையை ஒரு தடையாக செயல்படக்கூடிய சூழலும் இருக்கிறது. ஆகவே சிந்தித்து செயல்பட வேண்டிய சூழலை உணர்ந்து செயல்பட வேண்டும். பிறப்பு எண் இரண்டின் மக்கள் நல்ல பலன்களை பெற இவர்கள் முன்கூட்டியே திட்டமிட வேண்டியிருக்கிறதை செயல்படுத்த வேண்டும். இந்த வாரம் பிறப்பு எண் ரெண்டின் மக்களுக்கு நண்பர்களால் பிரச்சனை சந்திக்க நேரிடும் சூழல் இருக்கிறது என்பதால் நண்பர்களை விட்டு விலகி சற்று தூரம் இருப்பது நல்லது. நண்பர்களுடன் சேர்ந்து யாரையும் கேலியும் கிண்டலும் செய்வதை விட்டொழிங்கள். தவறான பாதைக்கு செல்வதை விட்டொழிங்கள்.
மேலும் இந்த பிறப்பு எண் 2இன் மக்கள் நீண்ட தூர பயணங்களை இந்த நேரத்தில் தவிர்ப்பது முக்கிய கடமையாகவும் அது இன்றியமையாததாகவும் இருக்கிறது. காரணம், இதனால் நீங்கள் இந்த வாரத்தில் உங்களின் தேவையற்ற அலைச்சலை தவிர்த்து நலமுடன் நீங்கள் வாழலாம். பிறப்பு எண் 2இன் மக்களுடைய காதல் உறவு என்று பார்க்கும்போது இவர்கள் தங்கள் வாழ்க்கை துணையுடன் தேவையற்ற வாக்குவாதங்களை இந்த நேரத்தில் இந்த வாரத்தில் சந்திக்க நேரிடும். ஆகவே இவர்கள் அந்த வாக்குவாதங்களை முடிந்த வரையில் தவிர்க்க முயற்சிக்க வேண்டும். வாக்குவாதங்களில் தலையிடாமல் இருப்பது நன்மையாக இருக்கும். அதே நேரத்தில் தங்கள் வாழ்க்கை துணையுடன் நீங்கள் உங்களின் குடும்ப நல்வாழ்விற்காக சில மாற்றங்களை செய்ய வேண்டியிருக்கிறது என்பதை உணர்ந்து உங்களுடைய நடைமுறையில் அந்த செயலாக்கம் செய்ய வேண்டும். இதனால் நீங்கள் இந்த வாரத்தை உங்கள் வாழ்க்கை துணையுடன் அல்லது காதலியுடன் மிகவும் ரொமான்டிக் செய்ய முடியும். உங்கள் அன்புக்குரியவருடன் நீங்கள் புனித யாத்திரை செல்வதற்கான வாய்ப்புகளும் இக்காலத்தில் உருவாகி உங்களை மகிழ்ச்சிப்படுத்தும். இத்தகைய வெளியூர் பயணங்கள் உங்களுக்கு நிம்மதியையும் மகிழ்ச்சியை தரும். மொத்தத்தில் இந்த வாரம் உங்களுடைய செயல்பாடுகள் மூலம் உங்கள் காதல் மற்றும் காதல் உணர்வுக்கு சாதகமாக இருக்கும் என்று நம்பலாம். பிறப்பு எண் 2இன் மக்களுடைய கல்வியில் பார்க்கும்போது இந்த பிறப்பு எண் 2இன் மாணவர்கள் கல்வியில் கவனம் குறைவதற்கான வாய்ப்புகள் இருப்பதால் இவர்கள் தங்கள் கல்வியில் அதிக கவனம் செலுத்த வேண்டும். எனவே பிறப்பு எண் 2இன் மக்கள் கடினமாக படித்து அதை தொழில்முறை முறையில் பயிற்சி செய்ய வேண்டும். இந்த வாரம் இந்த மக்கள் வேதியியல் அல்லது சட்டம் போன்ற படிப்பை தொடர்ந்தால் நீங்கள் சிறப்பாக செயல்படுவதில் தடைகளை சில நேரங்களில் சந்திக்க நேரிடும். ஆகவே சற்று கவனமுடனும் எச்சரிக்கையுடனும் உங்களுடைய படிப்பில் கவனம் செலுத்த வேண்டும். இந்த நேரத்தில் பிறப்பு எண் 2இன் மக்கள் தங்கள் படிப்பில் சில தேவையான தர்க்கவாதங்களை பயன்படுத்துவதும் மற்றும் உங்கள் சக மாணவர்களிடையே ஒரு முக்கிய இடத்தை பெறுவதும் அவசியமாகிறது. பிறப்பு எண் 2இன் மக்களுடைய தொழில்முறை சார்ந்து பார்க்கும்போது நீங்கள் வேலை செய்கிறீர்கள் என்றால் அந்த வேலையில் ஏற்றத்தாழ்வுகளை நீங்கள் சந்திக்க நேரிடும். மேலும் இது உங்கள் வேலையில் உங்களுக்கு தேவையான தொழில்நுட்பம் சார்ந்த அறிவு இல்லாமை உங்களுக்கு ஒரு தடையாக செயல்படும் சூழல் இருக்கிறது. மேலும் அதனால் ஏற்படும் பிழைகள், தவறுகள் காரணமாக நீங்கள் பல்வேறு புதிய வேலைவாய்ப்புகளை, உங்களை நோக்கி வரும் வேலைவாய்ப்புகளை இழக்க நேரிடும். ஆகவே இதை தவிர்க்க நீங்கள் உங்களின் நுட்ப தொழிலறிவை பெற்று அல்லது படித்து உங்களின் வேலையில் பெரிய வேறுபாடுகளை காட்ட நீங்கள் முன்வர வேண்டும் மற்றும் உங்கள் வேலையில் வெற்றி கதைகளை உருவாக்க வேண்டும். வெற்றி கதைகள் என்பது சாதனைகளை நீங்கள் உருவாக்க வேண்டும். இதனால் நீங்கள் உங்கள் சக ஊழியர்களை விட முன்னணியில் இருப்பீர்கள். பிறப்பு எண் 2இன் மக்கள் தாங்கள் வியாபாரம் செய்கிறீர்கள் என்றால் நீங்கள் கவனமுடனும் எச்சரிக்கையுடனும் வியாபாரத்தில் இல்லை என்றால் நஷ்டத்தை சந்திக்கும் சூழ்நிலையில் தள்ளப்படுவீர்கள். ஆகவே உங்களை வியாபாரத்தில் ஈடுபடுத்திக் கொள்ள வேண்டியிருக்கிறது என்பதை உணர்ந்து செயல்பட வேண்டும். மேலும் தங்கள் போட்டியாளரின் அழுத்தம் மற்றும் உங்களின் அர்ப்பணிப்பற்ற வணிகத்தால் இத்தகைய சூழ்நிலை ஏற்படுகிறது என்பதை உணர்ந்து தங்களை நீங்கள் மாற்றிக்கொள்ள வேண்டும். பிறப்பு எண் 2இன் மக்கள் ஆரோக்கியம் சார்ந்து பார்க்கும்போது இவர்களுடைய ஆரோக்கியத்தில் இருமல், நெஞ்சகச்சளி தொடர்பான பிரச்சனைகள் எதிர்கொள்ளும் வாய்ப்புகள் இருப்பதால் தங்களின் உடல் ஆரோக்கியத்தில் அதிக கவனம் செலுத்த வேண்டியிருக்கிறது. சிலருக்கு இரவில் தூக்கத்தை இழக்கும் சூழ்நிலையும் உருவாகலாம். மற்றும் சிலருக்கு மூச்சு திணறலுக்கான வாய்ப்புகள் இருக்கிறது. அதனால் இந்த பிறப்பு எண் 2இன் மக்கள் இவருடைய குடும்ப மருத்துவரை அணுகி ஆலோசனை பெறுவது அவசியமாகிறது. ஆலோசனை மற்றும் பரிகாரம் என்பது சந்திரனை வணங்குவதும் பெண்களை மதிப்பதும் உங்களுக்கு நலமாக இருக்கும். ஓம் சந்திராய நமக என்ற தினமும் அவரது நாமத்தை உச்சரித்து செயல்பட வேண்டிய சூழல் இருக்கிறது. உணர்ந்து செயல்படுங்கள். அடுத்து நீங்கள் எந்த மாதத்தில் 3, 12, 21 மற்றும் 30ஆம் தேதியில் பிறந்திருந்தால் உங்கள் பிறப்பு எண் 3ஆக இருக்கும். இந்த பிறப்பு எண் 3இன் மக்கள் இந்த வாரம் தங்கள் நலனை மேம்படுத்தும் முக்கிய முடிவுகளை எடுப்பதில் அதிக ஆர்வத்துடனும் தைரியத்துடனும் செயல்படுவார்கள். அது சார்ந்து அதிக நம்பிக்கையுடனும் சுய திருப்தியுடனும் இவர்கள் உணர்ந்து செயல்படுவார்கள். இந்த பிறப்பு எண் 3இன் மக்களிடையே அதிக ஆன்மீக உள்ளுணர்வு உண்டாகி இருக்கும் இந்த காலத்தில் இந்த வாரம் உங்கள் நற்பெயரை கட்டியெழுப்ப அந்த ஆலோசனையும் அந்த ஆன்மீக உணர்வும் ஒரு அளவுகோலாக உங்களுக்கு செயல்படும். அதனால் உங்களுடைய தரம் சுய ஊக்கமாக உருவாகி உங்களை வெளிப்படுத்தும். இந்த வாரத்தில் நீங்கள் பரந்த மனப்பான்மையை கொண்டிருப்பீர்கள். மேலும் இது உங்கள் ஆர்வங்களை மேம்படுத்துவதற்கு மிகவும் உதவிகரமாக இருக்கும். மேலும் இந்த வாரத்தில் பிறப்பு எண் 3இன் மக்களுக்கு அதிகமான பயணங்கள் உருவாகும் சூழல் இருக்கிறது. அந்த பயணங்கள் உங்களுக்கு நன்மை பயக்கும் வகையில் இருக்கும் என்று நம்பலாம். பிறப்பு எண் 3இன் மக்கள் காதல் உறவு என்று பார்க்கும்போது இவர்களது காதலிக்கு அதிக காதல் உணர்வுகளை காட்டவும் மகிழவும் பரஸ்பர புரிதலை வளர்க்கும் வகையில் தங்களது கருத்துக்களை பரிமாறவும் இவர்களால் முடியும். அதே நேரத்தில் இவர்கள் தங்கள் குடும்பத்தில் நடக்கவிருக்கும் ஒரு நிகழ்ச்சியை பற்றி தங்கள் வாழ்க்கை துணையுடன் கருத்துக்களை பரிமாறிக்கொள்வதில் இவர்கள் மும்முரமாக இருப்பார்கள். இந்த நேரத்தில் இவர்கள் பரிமாறிக்கொள்ளும் பார்வைகள், பரிபாஷைகள் இந்த வாரம் குடும்பம் சார்ந்தும் மகிழ்ச்சி சார்ந்த நோக்கமாக இருக்கும். மேலும் அதிக அன்பு இதில் சாத்தியமாகும். பிறப்பு எண் 3இன் மக்களுடைய கல்வி சார்ந்து பார்க்கும்போது இந்த மாணவர்கள் இந்த வாரம் படிப்பு தொடர்பான சூழ்நிலை இவர்களுக்கு ஒரு ரோலர் கோஸ்டராக சவாரியாக இருக்கும். காரணம், தொழில்முறையுடன் இணைந்து இவர்கள் தங்களது படிப்பின் தரத்தை வழங்குவதில் இவர்கள் சிறந்து விளங்க வேண்டும். பிறப்பு எண் 3இன் மாணவர்களுக்கு மேலாண்மை மற்றும் வணிக நிர்வாகம் போன்ற துறைகள் இவர்களுக்கு சாதகமாக இருக்கக்கூடிய படிப்புகளாக இருக்கிறது. மேலே குறிப்பிட்ட துறைகள் இவர்கள் முடிவெடுக்கும் திறனை மேம்படுத்தும் மற்றும் அதன் மூலம் இவர்கள் அதை சிறந்த முறையில் செயல்படுத்த முடியும். படிப்பில் உயர்ந்து விளங்குவார்கள். பிறப்பு எண் 3இன் மக்களுடைய தொழில்முறை சார்ந்து பார்க்கும்போது இந்த வாரத்தில் இவர்கள் மகிழ்ச்சியாக உணரக்கூடிய புதிய வேலைவாய்ப்புகளை பெறும் நிலையில் சூழல்கள் அமைகின்றன. புதிய சாத்தியமான வேலைவாய்ப்புகளில் இவர்கள் தங்களின் திறமையை நன்கு வழங்கி செயல்பட வேண்டும். பிறப்பு எண் 3இன் மக்கள் வணிகத்தில் இருந்தால் அதில் அதிக லாபத்தை பெறக்கூடிய மற்றொரு தொழிலை தொடங்கலாம் அல்லது இருக்கும் தொழிலை விரிவுபடுத்தலாம். தங்களின் வணிக வியாபாரத்தில் உங்கள் போட்டியாளர்களை விட நீங்கள் முன்னணியில் இருப்பீர்கள். இதனால் அவர்களுக்கு நீங்கள் ஒரு சவாலாக உங்களின் செயல்கள் இருக்கும். அதனால் நீங்கள் அதிகமான ஆதாய லாபத்தை அறுவடை செய்வீர்கள். பிறப்பு எண் 3இன் மக்களுடைய ஆரோக்கியம் சார்ந்து பார்க்கும் பொழுது இந்த வாரம் உங்களின் உடல் தகுதி நன்றாக இருக்கிறது. மேலும் இது உங்களுக்கு உற்சாகத்தையும் அதிக ஆற்றலையும் கொண்டு வந்து சேர்க்கும். இந்த உற்சாகம் ஆற்றலால் உங்கள் ஆரோக்கியம் உங்களுக்கு சாதகமாக உங்கள் தொழிலில் செயல்பாட்டில் இருக்கும். அதனால் நீங்கள் நலமுடன் வியாபாரத்தையும் தொழிலையும் செய்து ஆதாயத்தை அறுவடை செய்வீர்கள். உங்கள் ஆரோக்கியத்தை கட்டமைக்கும் நல்ல அதிர்வுகள் உங்கள் வசம் அதிகமாக இருக்கிறது என்பதை உணர்ந்து திடமாக நீங்கள் எந்த தொழிலும் இறங்கலாம். பரிகாரம் மற்றும் ஆலோசனை என்பது உங்களுடைய குருவை வணங்குதலும் மற்றும் நவகிரக குருவான குருவை வணங்கி பிரகஸ்பதியை வணங்கி அவரது நாமத்தை 21 முறை ஜபிப்பது நன்மையாக இருக்கும். ஓம் ஸ்ரீ குருவே நமக என்ற நாமத்தை தினமும் உச்சரிப்பது உங்களுக்கு நன்மையாக விளங்கும். பொதுவாக எண் 5 ஒரு நல்ல எண் மற்றும் அது வாழ்க்கையை நல்ல அதிர்ஷ்டத்தை கொண்டு வந்து தருகிறது அந்த ஜாதகருக்கு. அதிர்ஷ்ட எண் 2 மிகவும் உணர்ச்சி வசப்பட்டு அவர்கள் இருக்கும் உறவில் அல்லது இணைப்பில் அமைதியையும் சமநிலையும் பெறுகிறார்கள். இரட்டைத்தன்மையின் எண்ணிக்கையான எண் 2 சந்திரனால் ஆளப்பட்டு கடகராசிக்கு சொந்தமானதாக விளங்குகிறது. கடகராசிக்கு சந்திரன் தலைமை தாங்குகிறார். அதிர்ஷ்ட எண் 8 என்பது எண் கணிதத்தில் மிக முக்கியமான மற்றும் செல்வாக்கு மிக்க எண். எண் 8இன் சொந்தக்காரர்கள் சிறந்த நிர்வாகிகளாகவும் கடுமையான உழைக்கக்கூடிய உழைப்பாளர்களாகவும் இருக்கிறார்கள். அவர்கள் நேர்மை சார்ந்து வேலை செய்வார்கள். எண் 8 சனி பகவானுக்கு சொந்தமானதாக இருக்கிறது. இந்த பதிவை நீங்கள் விரும்பி இருப்பீர்கள் என்று நம்புகிறேன். அப்படி இருந்தால் நீங்கள் இதை உங்கள் நல விரும்பிகளும் பகிர்ந்து கொள்ள வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன். நம் முன்னோர்களை மனம் வந்து போற்றுவோம். இந்த பதிவை லைக் செய்து சப்ஸ்கிரைப் செய்து மற்றவருக்கும் பகிரும் அன்பர்கள் யாவரும் வளமுடன் நலமாக தேக திரகாத்திராயில் ஆரோக்கியத்துடன் சகலவிதமான தன தானிய ஆபரண ஐஸ்வர்யத்தை பெற்று சர்வ காரிய ஜெயத்துடன் வாழ்வாங்கு வாழ வேண்டும் என்று இறைவன் பாதம் பணிகிறேன். வணக்கம், நன்றி.